ஹாய், ஹலோ, வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னா, நிறைய பேர் கேட்டீங்க, நீங்கள் நீங்கள் படத்துக்கெலாம் போவீங்களா அங்கேன்னு சொல்லிட்டு. பூனேல படத்துக்கு வந்திருக்கேன், மாலுக்கு வந்திருக்கிறேன். எல்லோரும் பாருங்கள், இதான் அந்த மால், பெரிய மாலு. பாருங்க, இங்கே தான் படம் பார்க்க வந்திருக்கேன் நான். இந்தியன் டூ படம் பார்க்க வந்திருக்கிறேன். பார்த்துட்டு உங்களுக்கு ரிவ்யூ சொல்கிறேன், எப்படி இருக்குது, நல்லா இருக்கா என்னன்னு சொல்லிட்டு. எல்லோரும் பாருங்கள். இதான் பெரிய மால் இது. சுற்றி பாருங்கள்,
அப்படியே அப்படியே பிடிச்சிக்கணும், அப்படியே பிடிச்சிக்கணும். பின்னாடி பின்னாடி அப்படியே அப்படியே பிடிச்சிக்கணும்.
நல்லா இருக்கும். அப்படியே வாங்க, பார்த்துட்டே வாங்க. எல்லாம் சுற்றி காட்டுறேன் நான் மாலை. எங்கே எங்கே பா இந்த மாலுக்கு தான் நாங்கள் வருவோம் இது படம் பார்க்கறதுக்கு. சரிங்களா? எல்லாமே இங்கே கிடைக்கும் நம்மளுக்கு, எது வேணாலும் கிடைக்கும். இந்த மாலுக்கு தான் நான் வருவேன் எப்பயுமே. ரெண்டு வருஷம் ஆச்சு படம் பார்க்க வந்து வரல நான். அது இப்போ தான் வந்திருக்கேன் நான். இங்கே தான் வருவோம் நாங்கள் படம் பார்க்கறதுக்கு. எல்லாமே கிடைக்கும் இங்கே. பெரிய மால் இது. இங்க பாருங்க, எல்லா கடைங்களாம் பாருங்கள், சூப்பர் சூப்பராக இருக்கும். எல்லா வெரைட்டியும் இருக்குது. ட்ரெஸ்ஸு ட்ரெஸ் எல்லாமே பார்த்துக்கிட்டிங்களா? இந்த மாலில் தான் தேர்ட் ஃப்ளோரில் நான் படம் பார்க்க போகிறேன். இந்தியன் டூ காட்டுறேன், எல்லாத்தையுமே காட்டுறேன் உங்களுக்கு, சரிங்களா? கொஞ்சம் கொஞ்சமாக. பின்னாடி அந்த செட்டப் பார்த்தீங்களா, சூப்பராக பண்ணியிருப்பாங்க. எப்பயும் பண்ணுவாங்க அந்த செட்டப், நல்லா இருக்கும் பார்க்குறதுக்கு, சூப்பராக பண்ணுவாங்க. ஒரு வந்து அன்னபூரா மாதிரி பண்ணியிருக்காங்க செட்டிங், சூப்பராக இருக்கும் பூனேல. எல்லோரும் சண்டே எங்கெங்கே போனீங்க, எங்கே என்ன பண்ணுறீங்க, எல்லோரும் நம்மளுக்கு சொல்லுங்கள். சாப்பிட்டீங்களா, என்னென்ன படத்துக்கு போகிறீங்க எல்லோரும் அதெல்லாம் சொல்லுங்கள். லைவ் வந்தேன் நான், எனக்கு சரியாக இதாகலை. சரி, லைவ் நான் போடுறேன் நான் உங்களுக்கு, சரிங்களா? இங்கே டவர் கிடைக்குமான்னு தெரில, கிடைச்சிச்சுன்னா கண்டிப்பாக லைவ் போடுறேன் உங்களுக்கு, சரிங்களா? சேரீ கலெக்ஷன் பாருங்கள், நல்லா இருக்குதா? சூப்பராக இருக்கு சார். எல்லோ கலர் சேரீ நல்லா இருக்குல்ல? உள்ளே வாங்க போனோம்னா பத்தாயிரம், பதினஞ்சாயிரம், இருபதாயிரம் ஒரு புடவை. மாலுக்குள்ளே போனால் அந்த மாதிரி ஒரு வேலை. நீங்கள் பாருங்கள், இந்த கண்ணாடியை பாருங்கள், சூப்பராக இருக்குது. நல்லா இருக்குதா? ஃபேஸ் தெரியுதா நல்லா? மாலுக்கு வந்த அனுபவத்தெல்லாம் கொஞ்சம் எல்லோரும் சொல்லுங்கள் எனக்கு, சரிங்களா? ஓகே. சென்னையில் மாயாஜலோட பெரிய மால் நினைக்கிறேன். ரெண்டு மால் இருக்குது, எய்த்தாப்புல எய்த்தாப்புல ரவுண்ட் இருக்குது. சரி ஃப்ரெண்ட்ஸ், ஓகே, சண்டே என்ஜாய் பண்ணுங்கள். நான் படம் பார்த்துட்டு ரிவ்யூ சொல்கிறேன் எப்படி இருக்குன்னு, சரிங்களா? Okay, bye, thank you so much.